ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஒரு சூப்பரான குடல் போட்டியை வச்சு சூப்பரான கிரேவி தான் பார்க்க போகிறோம். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ கிரேவி செய்கிறதுக்கு ஒரு வாணலில் கொஞ்சமாக வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு இது கூட வந்து ஃபைனாக சாப் பண்ண வெங்காயம், உப்பு இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வந்து கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வந்து நான் மிக்ஸ் பண்ணி விட்டுக்க போகிறேன். இது செய்யறதுக்குமே ரொம்ப சுலபம்தான். டேஸ்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ யார் யாருக்கெல்லாம் வந்து மட்டன் பிடிக்குமோ அவங்க வந்து மறக்காமல் வந்து லைக் பண்ணுங்கள். இப்போ நான் உப்பையுமே சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இது கூட வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம், இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரிஞ்சி இலை, புதினா மல்லி இலை எல்லாத்தையுமே சேர்த்துட்டு ஃபுல்லாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்க போகிறேன். இதெல்லாம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா கொஞ்சமாக இன்னும் கொஞ்சம் புதினா மல்லி இலையுமே வந்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு ஜீரகம் தூள் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து மட்டன் மசாலா சேர்த்துக்கிறேன். கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா கிரேவி பதம் வரணுன்றதுனால நான் கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே வந்து நல்லா ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து குடல் குடல் இது எல்லாமே வந்து ஃபுல்லாக வந்து வேக வச்சு வச்சுருந்தோம். அதையுமே இது கூட வந்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஃபுல்லாக வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி பதம் இருக்குது அப்படின்றனால லோ ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தண்ணி பதம் எல்லாத்தையுமே வந்து சூப்பராக இழுத்துரும். அவ்வளோதான், சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்மளோட சேனலில் ஃபஸ்ட்டு வீடியோஸ் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சூப்பராகவே ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான். இதை வந்து சுட சுட சாதத்தை கூட சாப்பிடும்போது ரொம்பவும் டேஸ்டியாக இருக்கும். ஸோ கட்டாயம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது உடம்புக்கு அவ்வளவு நல்லது. ஸோ கட்டாயம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை தனியாக வேக வச்சு எடுத்துகிட்டு கூட நீங்கள் வந்து சமைச்சிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.